சார் அதே குரல் ஒரு அழகான கேள்வியோட உங்களையும் சந்திக்கணும் நீங்க இருக்காங்க வாங்க சார் வாங்க ப்ளீஸ் தம்பி காப்பி ஐயோ எப்படி இருக்கீங்க நல்லா இருக்க ஐயா ஆயிரத்தி ஒரு திரைப்படத்துல என்னுடைய ரசிகனா நடிச்ச பொன்னியின் செல்வன் திரைப்படத்துல நான் ரொம்ப ஆசைப்பட்ட வந்தியத்தேவன் கதாபாத்திரத்துல பல வருஷம் கழிச்சு அது உங்களுக்கா அமைஞ்சது நடிகர் சங்கத்துல நான் இருந்த பதவியில தான் நீ இருக்க நமக்குள்ள எவ்வளவு ஒற்றுமை பார்த்தியா உண்மையா சொல்லுனா உங்க ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு வேணும் நான் பல நாள் பல சோதனைகள் இருக்கும்போது உங்களை நினைக்காம போனதே இல்லை அந்த ஷார்ட் டைரக்டர் ஆக்ஷன் சொல்றதுக்கு முன்னாடி ஐயா நீங்க உள்ளே இருந்து நடிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு ஷார்ட் நீ நடிச்சிருக்கேன் ஸோ மா வந்து மானசிகமா அவரை நான் தலையிலிருந்து கும்பிட்டுக்கிட்டே தான் உண்மை உங்களை வணங்கிட்டே தான் இருந்திருக்கேன் என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும் என்னுடைய அன்பு தம்பி சிவகுமார் என்னுடைய மிகப்பெரிய எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன மாதிரி நடிக்க போறீங்க அவர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவருடைய முதல் ரியாக்ஷன் என்னவா இருந்தது வாத்தியார் வாத்தியார்னு ஏன் சொல்றாங்கன்னா எத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாலும் எல்லாத்துக்கும் பாதை போட்டு கொடுத்தது அவர் தான் அவர் தான் வாத்தியார் ஆனால் அது பண்ணுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னது அண்ட் அதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டுக்கணுங்கிறது அப்பா கூட அவர் நடிச்சிருக்காரு அப்ப வந்து சில ஆக்டர்ஸ் இருப்பாங்க அவங்களுக்கு வந்து அடிக்கிற மாதிரி நடிக்கிற சீன் இருந்ததுன்னா அப்போ தான் ரியலா இருக்கும்னு அப்போ அப்பாவும் போய் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு இந்த மாதிரி நீங்கள் நீங்க என்ன நீ நடிகன் தானே நான் அடிக்கிற மாதிரி நடிக்கிறேன் நீ அடி வாங்கின மாதிரி நடினு சொல்லுவாங்க பாத்துக்கு வரான் ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் இன்னைக்கு இருக்கிற ஸ்டண்ட் யூனியன் ஆகட்டும் இன்னைக்கு இருக்கிற நடிகர் சங்கம் ஆகட்டும் எத்தனையோ சின்ன சின்ன யூனியன் ஆரம்பிச்சது அவர் தான் ஏன்னா எப்பவுமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு திட்டத்தையும் பிளான் பண்ணது அவராதான் இருக்காரு எல்லாத்துக்கும் முன்னோடியா அவராதான் இருந்திருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் நமக்கு அதனாலதான் என்னைக்குமே என்றும் வாழ்த்துக்கள் நன்றி நன்றிங்க அப்புறம் சொன்ன உடனேயும் கூப்பிட்ட குரலுக்கு முதலாளா நான் வந்து நிற்பேன் நீயும் அப்படிதான் நினைக்கிறேன் அப்படிதானே பார்த்து கத்துக்கிட்டாதவங்களும் யாருமே இருக்க முடியாது யாரு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்றதே இல்ல அது ரெண்டு மூணு வகை சொல்லுவாங்களாம் இருந்தா கொடுக்குறது இருக்க இருக்கிறதுல கொஞ்சம் கொடுக்குறது இருக்கிறதையே கொடுக்குறது இவர் இருக்கிறதையே கொடுக்குற ரகம் ஸோ அவங்க கிட்ட இருந்து தான் நிறைய கத்துக்கிறோம் எப்படி அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிறது அவங்க கிட்ட தான் கத்துக்கணும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை மாதிரியே யார் எந்த உதவி கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம நம்ம நம்மளால முடிஞ்சதை செய்யணுங்கிறது உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான் அது அப்பாவோட வளர்ப்புன்னு நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் நன்றி ரொம்ப நன்றி பாரதியார் திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டா அமைவதற்கு என்னுடைய மாமாந்த வாழ்த்துக்கள் தொடருக்கும் உன் பணி மக்களுக்காகவே அர்ப்பணி வாழ்க வளர்க